நம்ம நாட்டினுடைய தலைநகரம் டெல்லியில நம்முடைய அண்ணாமலை அவர்கள் தரமான பல சம்பவங்களை செஞ்சிருக்காரு. டெல்லியில ரீசெண்டா சோசியல் மீடியா வாலண்டியர்ஸ் மீட்டிங் ஒன்று நடந்தது. அதுல கலந்துகிட்ட நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இந்த காங்கிரஸ் திமுக பற்றி ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருக்காரு. இவங்களுடைய ஆட்சி காலகட்டத்துல இந்த நாடு எப்படி இருந்தது, முக்கியமா இந்த இடதுசாரி ஊடகங்கள் எப்படி எல்லாம் நெரட்டிவை செட் பண்றாங்க, இந்த காங்கிரஸ் எப்படி சர்வாதிகார ஆட்சி செஞ்சாங்க அப்படிங்கிற பல உண்மைகளை அண்ணாமலை அவர்கள் போட்டு உடைச்சிருக்காரு. அது பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக NEET Exam நடந்திருக்கு. திமுக ஆட்சிக்கு வரத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரண கர்த்தாவா இருந்தது, நாங்க நீட்டை தடை பண்ணுவோம், நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா நீட்டை தடை பண்ணுவோம் சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த மேட்டர் தான். அதை சொல்லி அவங்க தொடர்ந்து எல்லா தேர்தலுமே வின் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டு தான் இருக்காங்க. இந்த நீட்டு குறித்தான விஷயங்கள் கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்கு, அதையும் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் நம்மளுடைய டுபாக்கூர் டுபுக்கு சங்கரை இந்த அதிமுக மற்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கை விட்டுட்டாங்க போல, நடு ரோட்ல கை விட்டுட்டாங்க போல. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு. அதை பார்த்த நிறைய பேரு இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கருடைய சாப்டர் க்ளோஸ், அவ்வளவுதான், இதுக்கப்புறமா அவன் எதுவுமே பேச மாட்டான் அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு வராங்க. அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல, அது என்ன ஏதுங்கிறதையும் பார்த்துடலாம். கடைசியாக ரெண்டே ரெண்டு தரமான துருக்கு செய்திகள் இருக்கு. இந்த காங்கிரஸ பயங்கரமா கதற விடுறாங்க. உண்மையிலே அவங்களை பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப பாவமா இருக்கு. இதுல இந்த கர்நாடகா பாஜக இருக்கு இல்லையா, அவங்களுடைய அட்டகாசம் தான் தாங்க முடியல. பாவம் அவங்க லிட்ரலி அழறாங்க. அப்படி என்னத்தை இந்த பாஜக செஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் நாம பார்க்க போறது இந்த நீட்டு குறித்தான விஷயங்கள் பற்றி தான். NEET Exam இந்த காங்கிரஸ் தப்பி தவறி செஞ்ச நல்ல காரியங்கள்ல இந்த நீட்டும் பாத்தீங்கன்னா ஒண்ணு. இந்த சாதாரண நீட் என்ட்ரன்ஸ் எக்ஸாமை வச்சுக்கிட்டு இவ்வளவு அரசியலை பண்ண முடியுமா, இந்த மாதிரியான செயல்கள் மூலமா தேர்தலில் வின் பண்ணவும் முடியுமா அப்படிங்கிற மாதிரி தமிழகத்தை பார்த்து நிறைய பேர் ஆச்சரியப்படுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக வின் பண்றதுக்கு மிக மிக முக்கியமான காரண கர்த்தாவா இருந்தது நீட்டு தடை பண்ணுவோம்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு விவகாரம் தான். அதை சுத்தி நடந்த ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், மத்திய அரசு மீது நடந்த இந்த வெறுப்பு பிரச்சாரங்கள், இந்த நீட்டுனால நடந்த தற்கொலைகளை வச்சு இவங்க ஃப்ரேம் பண்ணாங்க பாத்தீங்களா, அந்த அரசியல், இது எல்லாமே ஜஸ்ட் வாவ். உண்மையாலே எங்க அவங்க பண்ண அந்த அரசியலால தொடர்ந்து அவங்க வெற்றி பெறவும் செஞ்சாங்க. அதனாலேயே இப்பவும் அந்த ஃபார்முலாவை அவங்க ஃபாலோ பண்றாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் கூட இந்த நீட்டை நாங்க தடை பண்ணுவோம், ராகுல் காந்தி ஆட்சிக்கு வந்தாருன்னா, அதாவது அவங்களுடைய புள்ளி வச்ச கூட்டணியானது ஆட்சிக்கு வந்ததுன்னா இந்த நீட்டை நாங்க தடை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இப்போ வரைக்கும் சொல்றாங்க. ஆனா ஆட்டமே இப்பதான் ஆரம்பிக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் அவங்க வின் பண்ணதுக்கு அப்புறமா, திமுக வின் பண்ணதுக்கு அப்புறமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்காக அவங்க ஒரு சில வாக்குறுதிகள்லாம் கொடுத்திருப்பாங்க இல்லையா, ஒரு சில இல்ல நிறைய வாக்குறுதிகள்லாம் கொடுத்தாங்க இல்லையா, அது எதுவுமே இவங்களால சரியா நிறைவேற்றவே முடியல. மத்த விவகாரத்தெல்லாம் தூக்கி தூரம் வைங்க, இந்த நீட்டு விவகாரம் மட்டும் எடுத்து பாருங்களேன், இவங்களால நீட்டை தடை பண்ணவே முடியல. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமாவும் கூட தொடர்ந்து இந்த NEET Exam ஆனது அடுத்தடுத்து நடந்துட்டே தான் இருக்கு. வருஷம் வருஷம் நீட் எழுதக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டே தான் இருக்கு. இந்த கோச்சிங் கிளாஸஸ் கூட அதிகமாயிட்டே தான் இருக்கு. பட் அவங்க நீட்டை தடை பண்ணுவோம்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு விஷயத்த இப்ப வரைக்கும் சொல்லிட்டு வராங்க. இதை கொஞ்சம் பாருங்களேன். இன்று நீட் தேர்வு எம்பிபிஎஸ் பிடிஎஸ் இளநிலை மருத்துவ படிப்புகளில் சேருவதற்கான நீட் தேர்வு நாடு முழுவதும் இன்று நடைபெறுகிறது. இந்தியா மற்றும் வெளிநாடுகள் உட்பட மொத்தம் ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு நகரங்களில் இருபத்தி நான்கு லட்சம் பேர் தேர்வு எழுதுகின்றனர். தேர்வு மதியம் இரண்டு மணிக்கு துவங்கி மாலை ஐந்து இருபது மணிக்கு நிறைவு பெறுகிறது. தமிழகத்தில் இருந்து சுமார் ஒன்றரை லட்சம் பேர் இந்த தேர்வை எழுதுகின்றனர். தமிழகத்திலிருந்து மட்டும் ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த நீட் எக்ஸாமை எழுதுறாங்க. இப்போ கடந்த காலங்கள்ல திமுக இந்த நீட்டை ஒழிப்போம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அதுல ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்க.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு, நமக்கு தலைவருக்கு தெரியும்.
இந்த நீட்டை எப்படி ரத்து பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும், எங்களுடைய தலைவருக்கு தெரியும், நாங்க எப்படி நீட்டை ரத்து பண்றோம் மட்டும் பாருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்முடைய அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து பேசிட்டே இருந்தாரு. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமாவும் நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்படிதான் பேசிட்டு இருக்காரு. ராகுல் காந்தி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த நீட்டை நாங்க தடை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இப்ப சொல்றாங்க. நீங்களும் அதெல்லாமே பார்த்திருப்பீங்க. இப்போ தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய ஒரு பிலிம் டைரக்டர், இவர் பேர் கௌதமன்னு நினைக்கிறேன், தமிழ் தேசியவாதின்னு நினைக்கிறேன். இவரு இந்த NEET Exam குறித்து என்ன பேசியிருக்காரு, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அது குறித்தெல்லாம் இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. உண்மையிலேயே செம்ம ஃபன்னா இருக்கும். ஃபர்ஸ்ட் இதை பாத்துருங்க.
உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, நீட்டு ரகசியம் இருந்தது எங்கள்கிட்ட இருக்குன்னு வந்து இன்னைக்கு ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் ஆக போகுது, ஒண்ணு நீங்க செய்யல. ராகுல் காந்தி வந்தா உடனே நீக்கிடுவாங்கன்னு இன்னைக்கு சொல்றாங்க, அந்த ரகசியம் அதுதான்றாங்க. அதே ராகுல் காந்தியோடைய அந்த காங்கிரஸ் ஆட்சி தான் கர்நாடகத்தில் இருக்கு. தண்ணி குடுன்னு நடுவர் மன்றம் சொல்லுது, சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. ஆனால் இங்க இருந்து இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் காங்கிரஸ் ஆட்சிக்கு வரணும்னு கர்நாடகத்துக்கு போய் ஓட்டு கேட்டு அதனுடைய வெற்றி விழாவிலையும் பதவியேற்பு விழாவிலையும் கலந்துகிட்டு இன்னைக்கு வந்து அவன் தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறன்னு இன்னைக்கு இன்றைய நாள்ல அங்க ஸ்டாலின் அவர்களுடைய படத்தை வச்சு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டி அங்க இருக்கிற கன்னட விவசாயிகள் ஒரு கொந்தளிப்பான போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. ஆனா நீங்க அங்க ஒரு தண்ணி தண்ணி வேணும்னு நீங்க போய் ராகுல் காந்திட்டையும் கேட்கல, நீங்க கர்நாடகத்துல ஓட்டு கேட்க போய் பதவியேற்பு விழாவில் நின்னது போல அந்த முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் சிவகுமார்ட்டையும் நீங்க போய் நின்று பேசல. அப்ப உங்களுடைய நாடகம் என்ன? அப்ப நீட்டு விளக்குமா? விளக்க விளக்க மாட்டீங்க. ஆக எந்த ஆட்சி வந்தாலும் இங்க நீட்டையும் நீங்க விளக்க போறதில்ல, கர்நாடகத்தில இருந்து தண்ணி வாங்கி கொடுக்க போறதில்ல, தமிழ்நாட்டின் அடிப்படை உரிமைகளையும் நீங்க காப்பாத்த போறதில்ல. காலில் போட்டு மிதிச்சு மறுபடியும் மறுபடியும் எங்களை அடிமையாக்கி கொள்ளையடிச்ச பணத்தை திருப்பி கொடுத்து மறுபடியும் ஓட்டு வாங்கி எங்களை இந்த மாதிரி தெருவில் நிறுத்துறது, கோர்ட்ல கொண்டாந்து நிறுத்துறது, எங்க மக்களை கையேந்த வைக்கிற வேலையை தான் நீங்க செய்ய.
தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரி எப்படி திமுகக்கு பயங்கரமா ஜிங்சாக் போடுவாங்க அப்படிங்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. இவரு பாத்தீங்கன்னா ஒரு பிலிம் டைரக்டர் தான். இப்ப படம் எடுக்கிறாரா இல்லையா, இவர் இதுக்கு முன்னாடி எத்தனை படம் எடுத்திருக்காரு அதெல்லாம் நமக்கு தெரியல. பட் இவர் குறித்தான செய்திகள் வரும்போது இயக்குனர் அப்படிங்கிற மாதிரிலாம் போடுவாங்க.
சோ நாம இவரை இயக்குனர்னே சொல்லிக்கலாம். ஒரு பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய, அது தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய இவர் மாதிரியான ஆட்கள் எவ்வளவு தைரியமா திமுகவிற்கு எதிராக பேசுறாங்க பாருங்க. இல்ல இவர் முன்னாடி இப்படி பேசிட்டு பின்னாடி திமுகக்கு சப்போர்ட் பண்றவரா கூட இருக்கலாம், அதை பத்தி தெரியல. ஆனாலும் பிரஸ் மீட்ல இது மாதிரிலாம் பேசுறாரு பாருங்க. இந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போவே பாத்தீங்கன்னா அந்த தண்ணீர் பிரச்சனையானது இருந்தது. இப்பவும் தண்ணி பிரச்சனை இருக்கு. இவரு சித்தராமையா சொல்லியிருந்தாரு பாத்தீங்களா, தமிழக அரசே கிட்ட தண்ணி கேட்கல, நீ யாரா கிட்ட தண்ணி கேட்கறன்னு மாதிரிலாம் பேசியிருந்தாரு பாத்தீங்களா. இப்போ வரைக்கும் அந்த ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்கு. திமுக பாத்தீங்கன்னா இப்போ வரைக்கும் தமிழர்களுக்கு தேவையான தண்ணியை கேட்கல அப்படிங்கிற கருத்துக்கள் நீங்க தொடர்ந்து பார்த்திருப்பீங்க. பாருங்க, நீட்டு குறித்து இவர் எவ்வளவு தெளிவா பேசுறாரு, இந்த தண்ணீர் விவகாரம் காவேரி விவகாரம் குறித்து இவர் எவ்வளவு தெளிவா பேசுறாருன்னு. கரெக்ட், இவர் சொன்ன மாதிரி திமுக காங்கிரஸ் இருந்ததுன்னா கண்டிப்பா எந்த ஒரு மாற்றமும் இருக்க போறதில்ல. இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்கதான் போகுது. சரி, அதெல்லாம் விடுங்க. இன்னைக்கு அதாவது நேத்து இந்த மாணவர்கள்லாம் NEET Exam எழுதிருக்காங்க. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் NEET Exam எழுதக்கூடிய மாணவர்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. இந்த சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுறோம் பாருங்க. இன்றைய தினம் நீட் தேர்வு எழுதவிருக்கும் மாணவ மாணவியர் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சாமானிய குடும்பத்தில் இருந்து வரும் குழந்தைகளும் மருத்துவ கல்வியில் சாதனை படைக்க வாய்ப்பு வழங்கும் நீட் தேர்வு தமிழக மாணவர்களை பெருமளவில் ஈர்த்துள்ளது என்பது ஆண்டுதோறும் நீட் தேர்வு எழுதும் மாணவ மாணவியர் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருப்பதில் இருந்து தெரிகிறது. தமிழகத்தில் மருத்துவ கல்வி இடங்களை கடந்த பத்து ஆண்டுகளில் இரு மடங்காக உயர்த்தியுள்ள மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வரும் ஆண்டுகளில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி என்ற இலக்கையும் நிச்சயம் நிறைவேற்றுவார். வருங்காலத்தில் நீட் தேர்வு மூலம் தமிழகத்தின் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருந்தும் நமது குழந்தைகள் தலை சிறந்த மருத்துவர்களாக உருவெடுப்பார்கள் என்பது உறுதி அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பாசிட்டிவா மோட்டிவேட் பண்ற மாதிரி நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு பதிவை போட்டிருக்காரு. ஆனா மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் இந்த நீட் தேர்வு குறித்து ஏதாச்சும் சொல்லியிருக்காங்களா, எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்களான்னா கேள்விக்குறிதான். இந்த நீட் தேர்வை தமிழகத்துல வருஷ வருஷம் எழுதக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமா உயருதுன்னு சொன்னா பாத்தீங்களா, அந்த டேட்டாவை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இங்க சைட்ல போடுறோம் பாருங்க. தமிழகத்தில் தேர்வு எழுதியோர் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒண்ணு புள்ளி பத்து லட்சம் பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அதுல ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேர் பாஸ் ஆயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒண்ணு புள்ளி முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அதுல அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழு பேர் பாஸ் ஆயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல லாஸ்ட் இயர் பாத்தீங்கன்னா ஒண்ணு புள்ளி நாற்பத்தி ஏழு லட்சம் பேர் எக்ஸாம்ஸ் எழுதியிருக்காங்க. இதுல எழுபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி மூணு பேர் பாஸ் ஆயிருக்காங்க. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒண்ணு புள்ளி ஐம்பது லட்சம், அதாவது கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமா தான் தெரிய வரும் எத்தனை பேர் பாஸ் ஆயிருக்காங்கன்னு. கண்டிப்பா கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நிறைய பேர் பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நீங்களே அந்த வித்தியாசங்களை பாருங்களேன். தமிழக மாணவர்கள் எவ்வளவு ஆர்வமா இந்த நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகுறாங்க, எப்படி விழுந்து விழுந்து படிக்கிறாங்க நீட்டு. அடுத்ததாக இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கரை அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கைவிட்டுட்டாங்க போல, நடு ரோட்ல கைவிட்டுட்டாங்க போல. இதை தான் பல பேர் மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர் ஓப்பனாவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்ன மேட்டர்னு தெளிவா பார்க்கலாம். இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் இருக்கா இல்லையா, அவ காவல்துறையையும் நம்முடைய தமிழக காவல்துறையையும் பெண் காவலர்களை குறித்து ரொம்ப இழிவா மோசமா பேசியிருந்தான். அதுக்காக அவன் மேல வழக்கு பதிவுலாம் செஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா அவன் வண்டியில கஞ்சாலாம் இருந்ததுன்னு சொல்லி இன்னும் ஒரு சில வழக்குகள்லாம் போட்டு அவனை தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. இந்த டுபாக்கூர் டுபுக் சங்கர் கைது செய்யப்பட்ட விவகாரத்தை குறித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்ட இந்த ஊடகவாதிகள் கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து நீங்களே பாருங்க.
சார், சவுக்கு சங்கர் கைதுப்பட்டு அழைத்து வர இடத்துல விபத்து ஏற்பட்டிருக்கு. இதை எதேச்சியா பாக்குறீங்களா இல்ல அழைத்து வர இடத்துல விபத்து வேற ஏற்பட்டிருக்கு, கைது செய்யப்பட்டிருக்காரு. திமுக த- குறிப்பா தமிழக அரசுக்கு எதிராக நிறைய வலைதளங்களை பேசி வந்தாரு
இல்லை, இது வந்து எனக்கு இன்னும் அது முழுசா எனக்கு விவரம் தெரியல, தெரிஞ்ச பிறகு. இது வந்து எனக்கு இன்னும் அது முழுசா எனக்கு விவரம் தெரியல, தெரிஞ்ச பிறகு.
வந்தாரு
இது வந்து எனக்கு இன்னும் அது முழுசா எனக்கு விவரம் தெரியல, தெரிஞ்ச பிறகு.
வந்தாரு
அதாவது முழுசா விவரம் தெரியல, தெரிஞ்சதுக்கு அப்புறமா நான் சொல்றேன்னு சொல்லிட்டு நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு இல்லையா? இது மாதிரிலாம் பேசினா நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் டுபாக்கூர் டுபுக் சங்கர் கைது செஞ்ச உடனே அவருடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு பெருசா ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. அதை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், இதை கொஞ்சம் பாருங்க. விடியா திமுக அரசின் ஊழல்களை தொடர்ந்து மக்களிடத்தில் அம்பலப்படுத்தும் சவுக்கு மீடியா ஊடகத்தை முடக்கும் முனைப்பில் அந்நிறுவன ஊழியர்கள் மற்றும் வாசகர்களை குறிவைத்து காவல்துறையை ஏவி பொய் வழக்குகளில் கைது செய்யும் விடியா அரசின் அராஜக போக்கிற்கு எனது கண்டனம். ஊடகங்கள் மற்றும் பத்திரிகைகளை தன் கைகளுக்குள் வைத்துக் கொண்டு தான் ஏதோ நல்லாட்சி வழங்குவது போல ஒரு பொய் பிம்பத்தை உருவாக்கி அந்த மாய உலகத்தில் திரு எம் கே ஸ்டாலின் அவர்கள் திளைத்துக் கொண்டிருப்பதை நான் அடிக்கடி சுட்டி காட்டி வந்துள்ளேன். அதனையும் மீறி சில ஊடகங்கள் இந்த விடியா ஆட்சியின் அவலங்களை மக்களிடத்தில் அம்பலப்படுத்தினால் தன் கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறையை ஏவி பொய் வழக்குகளால் முடக்க முயற்சிப்பது திமுகவிற்கே உரிதான அராஜக பாசிச குணம். சவுக்கு மீடியாவின் ஊழியர்கள் மற்றும் வாசகர்கள் மீதான அரசியல் காழ்ப்புணர்ச்சி ஏவல்களை உடனடியாக கைவிட்டு மக்களாட்சி நான்காம் தூணான ஊடகங்கள் மற்றும் பத்திரிகைகளின் சுதந்திரமான செயல்பாட்டை உறுதி செய்யுமாறு விடியா அரசின் முதல்வரை வலியுறுத்துகிறேன். பிரஸ் ஃப்ரீடம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டு நாள் முன்னாடி இந்த ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. இத மாதிரிலாம் பேசினா நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்ப என்ன பேசுறாரு?
வந்தாரு.
இது வந்து எனக்கு இன்னும் அது முழுசா எனக்கு விவரம் தெரியல, தெரிஞ்ச பிறகு.
அப்ப எதுவுமே தெரியாம தான் ரெண்டு நாள் முன்னாடி இப்படிப்பட்ட ஒரு ட்வீட்டை போட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி நான் கேட்கல, மக்கள் கேக்குறாங்க, இந்த நெட்டிசன்கள் கேக்குறாங்க. நெக்ஸ்ட் பார்க்க போறது சம மேட்ரு. கர்நாடகா பாஜக இப்படிப்பட்ட ஒரு வீடியோவை போட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. பீவர் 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 அப்படி மாதிரி சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒண்ணு அவங்க போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவும் உங்களுக்காக போடுறேன், தயவு செய்து பாருங்க.
இந்த பதினேழு செகண்ட் வீடியோவை பார்த்து இங்க இருக்கக்கூடிய இந்த காங்கிரஸ் சொம்புகள், இந்த காமெடி பீஸ் கம்யூனிஸ்டுகள், இவங்க எல்லாருமே பயங்கரமா கதறிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆ ஊன்லாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பாஜகவே இப்படிதான், இந்த ஹிந்துத்துவ ஆர் எஸ் எஸ் சக்திகளே இப்படிதான், எப்ப பார்த்தாலும் பொய்யான செய்திகளாவே பரப்புவாங்க அப்படிங்கிற மாதிரி உருண்டு புரண்டு அழுதுட்டு இருக்காங்க. இந்த மக்களவை தேர்தலில் நீங்களே நல்லா பார்த்துப்பீங்க, பாஜக பல தரமான சம்பவங்களை இந்த தேர்தல் பிரச்சாரங்களையும் செஞ்சுட்டு வராங்க. அண்ட் ஆல்சோ இந்த தேர்தல் விளம்பரங்களையும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாஜக மாதிரியே நாமளும் பண்ணலாம் சொல்லிட்டு காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட் சொல்லிட்டு இவங்க எல்லாருமே தேர்தல் பிரச்சார வீடியோக்கெல்லாம் போட்டிருந்தாங்க. பட் அது அந்த அளவு பெருசா எடுபடவே இல்லை. இந்த காங்கிரஸ் விளம்பரங்களை நீங்க தயவு செய்து போய் பாருங்களேன். இந்த திமுக விளம்பரங்கள் எப்படி இருந்தது? லாஜிக் இருக்காது, கண்டென்ட் இருக்காது. கடந்த பத்தாண்டுகளாக பாஜகவிற்கு எதிராக சொல்றதுக்கு ஒரு பாயிண்ட்டும் பெருசா இருந்திருக்காது. இந்த காங்கிரஸ் கடந்த ஆட்சி காலங்கள்ல என்னென்னலாம் செஞ்சிருக்காங்க அதையாச்சும் சொல்லிருக்கலாம். காங்கிரஸால அதையும் சொல்ல முடியல, உருப்படியா எதுவுமே காங்கிரஸால சொல்ல முடியல. அப்படிங்கிறதுக்காக திமுக எப்படி அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்துல கலாய்க்கிற மாதிரியும் அவங்கள ட்ரோல் பண்ற மாதிரியும் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படிதான் இந்த காங்கிரஸும் இந்த தேர்தல் பிரச்சார வீடியோக்கள்ல பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால யாருக்காச்சும் யூஸ் இருக்கா? இல்ல, யாருக்குமே அதனால பிரயோஜனமே இல்லை. நாங்க பாஜகவை கிண்டல் பண்றோம், மோடியை கிண்டல் பண்றோம்ன்ற மாதிரி என்னென்னத்தையோ போட்டு வச்சிருந்தாங்க. அதுவும் இவங்க ஒரு தேசிய கட்சி, ஓகேங்களா? அந்த ஒரு மரியாதை கூட இல்லாம இந்த சின்ன பசங்க மாதிரி இந்த நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தரக்கூடியவர்கள் இந்த ட்விட்டர் ஹேண்டில்ஸ்ல ஒரு சில மீம்ஸ் எல்லாம் போடுவாங்க, பயங்கரமா பிலோ the belt விமர்சனம் பண்ணி ட்வீட்ஸ் எல்லாம் போடுவாங்க இல்லையா? அந்த மாதிரியான ட்வீட்ஸை காங்கிரஸ் அவங்களுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்திலே போட்டுட்டு வருவாங்க. எப்பவுமே அது மாதிரிதான் பண்ணுவாங்க. இவங்க இத மாதிரிலாம் பண்ணலாமா, இது எதுவுமே தப்பு கிடையாதான். ஆனா பாஜக காங்கிரஸ் உடைய தேர்தல் பிரச்சாரங்கள்ல காங்கிரஸ் தலைவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களையும் காங்கிரஸ் உடைய மேனிபெஸ்டோல இருக்கக்கூடிய விஷயங்களையும் சொன்னா தப்பாமா, குத்துதே குடையுதேன்னு கத்துவாங்களாமா. கர்நாடகா பாஜக போட்ட அந்த ஒரு வீடியோ நீங்க பாத்தீங்க இல்லையா? எதனால அந்த வீடியோ போட்டாங்கன்னா காங்கிரஸ் உடைய மேனிபெஸ்டோல இருக்கக்கூடிய விஷயமே அதுதான். இங்க சைட்ல காங்கிரஸ் உடைய மேனிபெஸ்டோவை இங்க உங்களுக்கு போடுறேன், தயவுசெய்து பாருங்க. We will ensure that the minorities receive their fair share of opportunities in education, healthcare, public employment, public works contract, skill development, sports and cultural activities without discrimination. இது மட்டும் கிடையாது, இத மாதிரி நிறைய விஷயங்கள் குறிப்பா இஸ்லாமியர்களுக்காக மட்டுமே அவங்க அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில நிறைய விஷயங்கள் ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒன்பது பாயிண்ட் இருக்கு இல்லையா, உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா இதை அப்படியே பாஸ் பண்ணிட்டு நீங்க இந்த ஒன்பது பாயிண்ட்ஸும் படிச்சு பாருங்க, உங்களுக்கே பயங்கர ஷாக்கிங்கா இருக்கும். இப்ப நீங்க பார்த்த இது எல்லாமே அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில இருக்கு. அதனாலதான் தொடர்ந்து அமித்ஷா அவர்கள், மோடிஜி அவர்கள், மற்ற பாஜகவுடைய தலைவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்போது இந்த காங்கிரஸை போட்டு பொழகுறாங்க. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமாவும் இன்னமும் இன்னமும் நம்மளுடைய பாஜகவுடைய பிரச்சார பீரங்கி பப்புஜி அவர்கள் தொடர்ந்து சொன்ன விஷயத்தையே தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. அதுக்காக கர்நாடகா பாஜக அப்படிப்பட்ட ஒரு வீடியோவை போட்டா இந்த காங்கிரஸ் என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. ஜே பி நட்டா மீது வழக்கு பதிவு. பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா, பாஜக தகவல் தொழில்நுட்ப அணியின் தலைவர் அமித் மால்வியா மற்றும் கர்நாடகா பாஜக தலைவர் பி ஒய் விஜயேந்திரா ஆகியோர் மீது வழக்கு பதிவு. கர்நாடகா பாஜகவின் வலைதள பக்கத்தில் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி மற்றும் கர்நாடகா முதல்வர் சித்தராமையா குறித்த சர்ச்சைக்குரிய வகையில் வீடியோ வெளியிட்டதாக கூறி காங்கிரஸ் அளித்த புகாரை அடுத்து சமூகத்தில் பதற்றத்தை ஏற்படுத்த முயற்சித்ததாகவும் வெறுப்புணர்வை தூண்ட முயன்றதாகவும் கர்நாடகா போலீசார் வழக்கு பதிவு. அதாவது பாஜக இந்த காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கையில இருக்கக்கூடிய விஷயங்களை தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கு பாஜக தலைவர்கள் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இவங்களாம் தான் பத்திரிகை சுதந்திரம், கருத்து சுதந்திரம், ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் பத்தி எல்லாம் பேசுறது. இப்ப நம்ம பார்க்க போறது நீங்க எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்த நம்முடைய அண்ணாமலையுடைய ஸ்பீச் தான். டெல்லியில சோசியல் மீடியா வாலண்டியர்ஸ்க்காக ஒரு மீட்டிங் ஒண்ணு நடந்திருந்தது. அதுல அண்ணாமலை அவர்கள் ஸ்பெஷல் கெஸ்ட் மாதிரி போயிருந்தாரு. அப்போ நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் ஏகப்பட்ட விஷயங்களை குறித்து ரொம்ப டீட்டெயிலா டெப்தா பேசியிருந்தாரு. இந்த ஊடகங்கள் எப்படி செயல்படுது, இந்த இடதுசாரி ஊடகங்கள் உலக அளவுல எப்படி செயல்படுறாங்க, அவங்க கருத்து கணிப்புன்னு சொல்லிட்டு எப்படி அந்த கருத்து கணிப்புகளை எடுக்கிறாங்க, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திமுக, இன்னும் பிற கட்சிகள், இவங்க எல்லாருமே எப்படிப்பட்ட கட்சிகள், முக்கியமா இந்த புல்லச்சக்குடியில இருக்கக்கூடிய கட்சிகள் எப்படிப்பட்ட கட்சிகள் அப்படிங்கிற விவகாரத்தை ரொம்ப வெளிப்படையாவே அண்ணாமலை அவர்கள் பேசியிருந்தாரு. கடந்த காலங்கள்ல காங்கிரஸ் எப்படி ஆட்சி பண்ணிருக்காங்க, எப்படி சர்வாதிகார ஆட்சி அவங்க பண்ணாங்க அப்படிங்கிறதையும் போட்டு உடைச்சிருப்பாரு. இவங்க என்ன மாதிரியான ஊழல்லாம் பண்ணிருக்காங்க, எப்படி எல்லாம் ஊழல் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற ஒட்டுமொத்த விவகாரத்தையும் அண்ணாமலை அவர்கள் பேசியிருப்பாரு. எங்க பாயிண்டா சொல்லணும்னா அது லிஸ்டாவே போவோம். அவ்வளவு விஷயங்கள் அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கும் மேல அண்ணாமலை அவர்கள் பேசியிருப்பாரு. உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா தயவு செய்து பாருங்க. உண்மையாலே வர்த் டு வாட்ச் தான். அவ்வளவு இன்ஃபர்மேஷன்ஸ் அந்த வீடியோல இருக்கும். அதுல அண்ணாமலை அவர்கள் பேசின ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு போர்ஷனை தான் இப்போ உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இங்க இருக்கக்கூடிய இந்த ஊடகங்கள், இந்த லெப்ட் ஊடகங்கள் எப்படி இந்த ஊரை ஏமாத்துது, இந்த காங்கிரஸ் ஆட்சி காலகட்டத்துல அப்போ இருந்த ஊடகங்கள் எப்படி எல்லாம் செயல்பட்டுச்சு, மாதிரியான வேலைகள் அவங்க பார்த்தாங்க, என்னென்ன மாதிரியான காரியங்களை அவங்க அரசியல்வாதிகள் மூலமா செஞ்சாங்க அப்படிங்கிற ஏகப்பட்ட விவகாரங்களை அண்ணாமலை அவர்கள் பேசியிருப்பாரு. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு நாலு நிமிஷம் வீடியோவை பாருங்க. அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
Workers had access to the ministers of U P A one and two through some of the journalists. So journalists believed they are God. And they were traveling freely with the top leaders. They had access to the Prime Minister. They were traveling in the same airplane along with the Prime Ministers to different parts of the world. Now, after Modi ji has taken over our country as Prime Minister from May thirtieth, two thousand fourteen, there is a difference. And everybody is treated equally. Nobody is given an extra access to the government. Even a journalist has to get information like the same source you and me can get the information. So this has created a cognitive dissonance. There is still a group of journalists belonging to the ecosystem who believe the institutions are collapsing simply because their access to power is cut. So this is why our social media volunteers, people who are sitting in this room, we have a very important role to play, not only during the elections, even before the elections also. Before I get into some of the political aspects which we need to discuss, I'm still on the narration part. Just yesterday, there was a news article from Reporters Without Borders who said the press freedom in India is declining. And we all have read in the paper. Not only this, we keep reading a lot of articles in our newspapers which Indian media loves to cover in a big way. The institutions in our country are collapsing after B J P has taken over, B J P has come to the government. So very often they keep quoting couple of indexes, Press Freedom Index, the Democracy Index, to say, oh, in India, democracy is declining. And many newspapers cover it prominently. Again, I'm giving this example as a second example to say how a narrative is set in our country by people who don't want to believe India is progressing. There is this Freedom in World Index, which is covered largely, which talks about the democracy and civil liberty in each of the country. The Freedom in World Index is published by Freedom House based out of New York. India's civil liberty score, if you see, in two thousand eighteen was forty-two. In two thousand twenty-two, it has come down to thirty-three. So now India's overall ranking has come down to sixty-six, which India had during emergency. Emergency time mein India ka kya score tha? Abhi Freedom in World Index has given the same score to us. Northern Cyprus, a country controlled by Turkey, is having a democracy score of seventy-seven, that is better than our country. Mongolia, which had a one-party system in nineteen ninety till nineteen ninety, is having a score of eighty-four, which according to Freedom in World Index is a free country. Now, if you keep looking at it, this is a narrative. Now, this will come in the paper, people will read it. But our job as social media volunteers, as influencers, is to dig the truth, to find what is really the truth, so that through our social media handles, through our ecosystem, we publish to the people at large. If you look at the truth of what is happening, this report, Freedom in World Index, which is coming in all the top newspapers, it is produced by a team of in-house staff, analyst, consultant, external analyst. It is not, they don't come to India, they don't meet you and me, they don't take survey in Tamil Nadu, survey in Kerala, survey in Delhi, and then they put out a score. So they have twenty-five questions which they give To a team of hundred people. They are the staff, analysts, consultant, experts. It is not by any common people of the country. These people fill out this twenty-five questions. The average answer is taken out. And then from New York, they publish a survey stating, oh, India may live, civil liberty score has come down. Not even a single Indian citizen answers the question there, whereby this number is derived. So this is where we should bring out the truth to say, this is all bogus things that keep coming during every election.
அதாவது நம்ம நாட்டுல நூத்தி நாற்பது கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் இருக்காங்க. இவ்வளோ மக்கள் கிட்ட அவங்க கருத்து கணிப்புலாம் கேட்கறதே கிடையாது. அவங்க ஒரு சில பேர் வச்சிருப்பாங்க. இவர் சொன்ன மாதிரி ஒரு நூறு பேர் நூத்தி ஐம்பது பேர் கொண்ட ஒரு குழு இருக்கு இல்லையா, அவங்க ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின் இருக்கக்கூடிய ஒரு பேப்பரை கொடுப்பாங்க. அதுவும் அவங்க செலக்ட் பண்ற நபர்கள்ட்ட கொடுப்பாங்க. அவங்க எது எதெல்லாம் இருக்கு எது எதெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க சூஸ் பண்ணுவாங்க, அதை அனுப்புவாங்க. அதுக்கப்புறமா அவங்க எல்லாருமே முடிவு பண்ணுவாங்க, ஓகே இன்னமும் இது மாதிரியான விஷயங்கள் தான் இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு அது இது சொல்லிட்டு அவங்க அது மாதிரிலாம் கேதர் பண்ணி அந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கேதர் பண்ணிட்டு அவங்க அப்புறமா லிஸ்ட் விடுவாங்க. இந்தியால இது மாதிரியான நிலை தான் இருக்குது, இந்தியா இந்த ஒரு தரவரிசையில இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் தொடர்ந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த பத்திரிகை சுதந்திர விவகாரத்துல இந்தியாவானது ரொம்ப பின்தங்கி இருக்கு. எமர்ஜென்சி காலகட்டத்துல இந்தியா எந்த ரேங்கிங்ல இருந்ததோ அந்த ரேங்கிங்ல தான் இப்போ இந்தியா இருக்கு. அதெல்லாம் சொல்லி இவங்க ஒரு ஆர்டிகலை ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த ஆர்டிகலை இங்க இருக்கக்கூடிய இந்த இடதுசாரிகள் மற்றும் பாஜகவிற்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருமே அதை பயங்கரமா ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. அதுவும் குறிப்பிட்டு தேர்தல் காலகட்டங்கள்ல தான் இது மாதிரியான விஷயங்கள்லாம் வெளியே வரும். ஸோ இது எல்லாமே நீங்க இந்த டாட்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஈகோ சிஸ்டம் ஆனது உங்களுக்கு தெளிவா புரிய வரும். காங்கிரஸ் உடைய ஆட்சி காலகட்டத்துல இங்க இருந்த இந்த ஒரு சில பத் இல்ல இல்ல ஆல்மோஸ்ட் நிறைய ஊடகவாதிகள் இந்த பத்திரிகையாளர்கள்லாம் பாத்தீங்கன்னா பிஎம் எந்த விமானத்துல போறாங்களோ அதே விமானத்துல இந்த ஊடகவாதிகள்லாம் போவாங்க பிஎம்ஐ குறித்து ஆஹா ஓஹோன்னு எழுதுறதுக்காக. சாதாரண பத்திரிகையாளர் பிரதமர் போகக்கூடிய விமானங்கள்ல பயணிச்சு அவ்வளவு விஷயங்களா செஞ்சுட்டு இருந்தாங்க. இது காங்கிரஸ் உடைய ஆட்சி காலகட்டத்துல காங்கிரஸ் அந்த லட்சணத்துல இந்த ஊடகங்களை கைக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தாங்க. அதனாலதான் தொடர்ந்து காங்கிரஸ்க்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ற மாதிரியான செய்திகள் அப்போல்லாம் வந்துட்டு இருந்தது. இப்ப கூட நிறைய வந்துட்டு தான் இருக்கு. இதுதான் இந்த ஊடகவாதிகளுடைய லட்சணம். அதுதான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கீச்சு தொங்க விட்டுருக்காரு. இவங்களுடைய நெரட்டிவ் எப்படி இருக்கு, எப்படி இவங்க நெரட்டிவ் செட் பண்றாங்க, எப்படி நாம அதை பிரேக் பண்ணணும், அதை எப்படி நம்ம உடைக்கணும் அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் பேசியிருப்பாரு. இதுக்கப்புறமாவே நிறைய விஷயங்கள் அண்ணாமலை அவர்கள் பேசியிருப்பாரு. இந்த காங்கிரஸோட ஆட்சி காலகட்டத்துல என்னென்னலாம் நடந்தது, ப சிதம்பரம் அவர்கள் எது மாதிரியான விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு, எது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு, திமுக ஆட்சி காலத்துல என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு, என்ன நடந்தது, என்ன நடந்துட்டு இருக்கு, இவங்க எந்த மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஆல்மோஸ்ட் எல்லாருமே போட்டு பொலந்து எடுத்துட்டு இருப்பாரு. தயவு செய்து உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா இந்த வீடியோ போய் பாருங்க, உண்மையாலேயே சூப்பரா இருக்கும். ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸை அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருப்பாரு. கடைசியாக ஒரே ஒரு துணுக்கு செய்தி இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இது பாருங்க, பாஜகவில் இணைந்தார் காங்கிரஸ் மாஜி.
காங்கிரஸ் கட்சியின் டெல்லி மாநில முன்னாள் தலைவர் அரவிந்தர் சிங் லவ்லி பாஜகவில் இணைந்தார். ஆம் ஆத்மியுடன் காங்கிரஸ் கட்சி கூட்டணி வைத்ததால் தனது பதவியை சமீபத்தில் ராஜினாமா செய்த அவர் டெல்லியில் பாஜக மூத்த தலைவர்கள் முன்னிலையில் தன்னை பாஜகவில் இணைத்துக் கொண்டார். இத மாதிரிதான் ஒவ்வொரு மாநிலத்திலும் நடந்துட்டு இருக்கு. காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய பெரிய தலைவர்கள், முன்னாள் பெரிய தலைவர்கள், அவங்க எம்பியா இருந்திருக்காங்க, முதல்வரா இருந்திருக்காங்க, எம்எல்ஏவா இருந்திருக்காங்க, பெரிய பெரிய பதவியில இருந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே அந்த காங்கிரஸ் கட்சியை விட்டு பாஜகல ஜாயின் பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. இது தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. இந்த காங்கிரஸோட நிலைமையானது ரொம்ப ரொம்ப பரிதாபமான நிலையா இருக்கு. இந்த தேர்தலே அவங்க தாக்கு பிடிப்பாங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. உண்மையால இங்க காங்கிரஸ் ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில இருக்கு. அவங்க சர்வை பண்றது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டம் தான். பார்ப்போம் நம்முடைய பப்புஜி அவர்கள் எப்படி அவருடைய கட்சியை காப்பாற்ற போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ அவ்வளவுதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.